அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிற ப்ராஜெக்ட் வந்துட்டு Aksharam Avenue அப்படின்ற ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுங்க. இந்த ப்ராஜெக்ட் எங்கே லொக்கேட் ஆகிருக்குது அப்படின்னா சரவணம்பட்டி ஜங்ஷன்லேருந்து துடியலூர் போகிற ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா S N S ARTS COLLEGE தாண்டின உடனே ரைட் சைடில் உள்ள வர ரோட்டில் தான் வந்துட்டு இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த Aksharam Avenue ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வந்து டெவலப்மெண்ட் ஒர்க் போயிட்டு இருக்குதுங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு புத்தம் புதிய டிடிசிபி கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்துட்டு ஒரு மூன்றரை ஏக்கர் பரப்பளவில் வந்துட்டு பிரிச்சிருக்குதுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு பேஸ் ஒன்றுங்க. பேஸ் ஒன்றில் வந்து டோட்டலாக வந்துட்டு ஒரு முப்பத்தி ஆறு பிளாட்ஸாக பிரிச்சிருக்குறோங்க. சேம் அதோட கண்டினியூட்டி வந்துட்டு பேஸ் டூங்க. பேஸ் டூ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தி எட்டு பிளாட்ஸ் பிரிச்சிருக்குறோங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி நாலு பிளாட்ஸுங்க. மினிமம் வந்துட்டு ரெண்டே முக்கால் சென்ட்ஸ்லேருந்து பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குதுங்க. ரெண்டே முக்கால் சென்ட் அப்படிங்கிறது வந்துட்டு முப்பது அடி அகலம், நாற்பது அடி நீளம் வருங்க. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து இங்கே வந்து டூ பிஹெச்கே பிளான் பண்ணலாங்க. இந்த Aksharam Avenue ப்ராஜெக்ட் சுற்றியுமே பார்த்தீங்க அப்படின்னா வீடுங்க நிறைய ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு வீடுங்கள்கிட்ட இருக்குதுங்க. நீங்கள் உள்ளே போகும்போதே வீடுங்க எல்லாத்தையுமே கிராஸ் பண்ணி தான் போகணுங்க. ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காம்பவுண்ட் ஒட்டின மாதிரி தான் வந்துட்டு நம்ம Aksharam Avenue ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராஜெக்ட்குள்ளே ரோடு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு அடி முப்பது அடியில் வந்துட்டு ரோடு பிரிச்சிருக்கிறோங்க. இப்போ தார் ரோடு வந்துட்டு ஒர்க் போயிட்டு இருக்குதுங்க. அது போக Open Concrete Drainage கொடுத்துருக்கோங்க. லேஅவுட் சுற்றியுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு அடி ஆறு அடியில் வந்துட்டு காம்பவுண்ட் வால் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறோங்க. ஸோ அது போக வந்துட்டு சிசிடிவி வந்துட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறோங்க. ஒரு கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச் நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோலேயே வந்துட்டு. ஸோ இந்த மாதிரி பேசிக் நீட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறோங்க. இந்த ப்ராஜெக்டோட மேஜர் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இது வந்துட்டு ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு காலேஜஸ், ஸ்கூல்ஸ், அப்புறம் வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ஸுங்க, ஐடி கம்பெனிஸ் இருக்கிற ஏரியாவில் தான் இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குதுங்க. எக்ஸாக்டாக சரவணம்பட்டி ஜங்ஷன்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ரீச் பண்ணலாங்க. துடியலூர் ஜங்ஷன்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டருங்க. சில்செஸ் ஐடி பார்க்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துட்டு ஆறாவது கிலோமீட்டரில் இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ சுற்றியுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா காலேஜஸ், ஸ்கூல்ஸ், அப்புறம் வந்துட்டு ஐடி கம்பெனிஸ் இருக்கிற ஏரியாவில் தான் இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குதுங்க. கண்டிப்பாக உங்களோட ஃப்ரீ டைமில் இந்த ப்ராஜெக்ட் ஒன்ஸாவது விசிட் பண்ணுங்கள். டூ பிஹெச்கே வந்துட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐம்பத்தி அஞ்சு லட்சத்துலேருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறோங்க. இது வந்து டிடிசிபி அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்டுங்க. நீங்கள் வந்துட்டு இப்போ புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒன் மந்த்லேயே வந்துட்டு இமீடியட்டாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாங்க. இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா வடக்கு கிழக்கு பார்த்த சைட்ஸ் வந்துட்டு அவைலபிள் இருக்குதுங்க. சரவணம்பட்டி லொக்கேஷனில் நீங்கள் சல்லடை போட்டு சலிச்சிங்க அப்படின்னாலுமே வந்துட்டு வடக்கு கிழக்க பார்த்த சைட் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. அதுவும் ஒரு புதுசான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்குள்ளே வடக்கு கிழக்கு சைட் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அரிதான செயலுங்க.
ஏன் அப்படின்னா இப்போ நாங்களே வந்துட்டு இந்த ஃபீல்டில் இருக்கும்போது நிறைய கஸ்டமர் கேட்குறது பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு கிழக்கு சைட் இருக்கா அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வடக்கு கிழக்கு சைட் ஸ்பெசிஃபிக்காக பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான சைட்டு தான் இதுங்க. கண்டிப்பாக உங்களோட ஃப்ரீ டைமில் ஒன்ஸாவது விசிட் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது இல்லை சைட் விசிட் பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் விசிட் வரலாங்க. மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பை பை.